காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சென்னை காந்தி மண்டபத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி தூய்மை பணியில் ஈடுபட்டார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். லாவண்யா, தற்போது காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காந்தி மண்டபத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி தூய்மை பணியில் ஈடுபட்டதா தகவல் வெளியாகி இருக்கிறது. அது பற்றி விரிவா சொல்லுங்க.
வணக்கம் பூர்ணிமா. நாளை காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு இன்று காந்தி மண்டபத்தில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பல்வேறு மாணவ மாணவிகளுடன் காந்தி மண்டபத்தினுடைய வளாகத்தில் இருக்கக்கூடிய குப்பைகளை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டார். அப்பொழுது சில மது பாட்டில்களை கண்டெடுத்து வாளியில் போட்டு வருத்தத்துடன் அவர் தெரிவித்த செய்திகள் என்னவென்றால், மகாத்மா காந்தி சுதந்திர போராட்ட தியாகி மட்டுமல்ல, அவர் தூய்மையை வலியுறுத்தினார். தூய்மைப்படுத்துதல் என்பது கடவுளுக்கு சேவை செய்வதற்கு சமம். தூய்மைப்படுத்துதலை ஒரு பழக்கமாக மாற்ற வேண்டும். நமது நாட்டில் பொது இடங்களில் குப்பை வீசுகிறார்கள், இது சரியல்ல. மேலும் காந்தி மண்டபத்தில் சுத்தம் செய்யும் பணியில் சில பாட்டில்களை எடுத்தேன். அதில் மது பாட்டில்களையும் கண்டேன். இது காந்தியுடைய கொள்கைகளுக்கு எதிரானது. எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. தூய்மைப்படுத்துவது என்பது ஒரு நாள் பணியல்ல, நாம் தினம்தோறும் பொது இடங்களில் மேற்கொள்ளும் ஒரு சுகாதாரமான பணி. குப்பைகளை குப்பை தொட்டியில் போட வேண்டும், பொது இடங்களில் போடக்கூடாது என்ற பல்வேறு கருத்துக்களை அவர் வலியுறுத்தினார். பூர்ணிமா.
தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.